Vijay குறிவைக்கும் அந்த 30 பேர். திமுக, அதிமுக, சீமான் காங்கிரசுக்கு கொடுக்க போகும் ஷாக். பனையூரில் போடப்பட்ட பகீர் பிளான். வணக்கம் நண்பர்களே. நடிகர் vijai அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்தே ஆளுங்கட்சியான திமுக மட்டுமின்றி அதிமுகவுக்கும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தங்களிடம் உள்ள கிறிஸ்தவ வாக்குகளை மொத்தமாக vijai தன் பக்கம் இழுத்து விடுவாரோ என்கிற அச்சமும், எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவின் பெருவாரியான ஓட்டுகளை vijai தன் பக்கம் இழுத்து விடுவாரோ என்கிற அச்சமும் இருந்து வருகிறது. அதே போன்று சீமானும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தனது கட்சி வாஷ் அவுட் ஆகிவிடுமோ என்கிற அச்சத்தில் இருந்து வருகிறார். மேலும் vijai கட்சி தொடங்கிய பிறகு அதிமுகவில் உள்ள பல முக்கிய புள்ளிகளை தன் பக்கம் இழுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவரை அப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் விசிகாவிலிருந்து வெளியேறிய adhav arjuna, AIADMK ID விங்கில் இருந்த நிர்மல்குமார் ஆகிய இருவரும் vijai கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் இணைந்தவுடனே அவர்கள் இருவருக்கும் மாநில அளவிலான பதவிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிகழ்வு நடந்த பிறகு விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து விலகியிருந்த adhav arjuna thirumavalavan நேரில் சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். இதுதான் திமுகவுக்கு பேரதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. காரணம், ஏற்கனவே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையே தொடர்ந்து கருத்து மோதல் இருந்து வருகிறது. அதோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், தங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் தர வேண்டும் என்று திமுகவுக்கு டிமாண்ட் வைத்து வருகிறார் thirumavalavan. ஆனால் ஒருவேளை அவர் கேட்கும் விஷயங்களை தாங்கள் கொடுக்காத பட்சத்தில் கூட்டணியை விட்டு வெளியேறி vijai பக்கம் தாவி விடுவாரோ என்கிற அச்சமும் திமுகவுக்குள் அதிகரித்துள்ளது. அதற்கேற்பதான் vijai கட்சியில் சேர்ந்த பிறகும் மீண்டும் thirumavalavan சந்தித்து தனக்கும் அவருக்கும் இடையில் நல்லுறவு இருப்பதை வெளிப்படுத்திவிட்டார் adhav arjuna. குறிப்பாக தமிழகத்தில் இனிமேல் மன்னர் ஆட்சிக்கு இடம் கொடுக்க கூடாது, 2026 சட்டமன்ற தேர்தலில் மன்னர் ஆட்சியை முழுமையாக ஒழிக்க வேண்டும், பிறப்பால் ஒரு முதலமைச்சர் தமிழகத்தில் உருவாக்கப்பட வேண்டும், நல்ல கருத்தியல் கொண்டவர்கள் தான் தமிழகத்தில் இனிமேல் முதல்வராக வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் உதயநிதியை கடுமையாக தாக்கி பேசியிருந்தார் adhav arjuna. அது அப்போது பெரும் சர்ச்சையானது. அது மட்டுமின்றி நடிகராக இருந்த அரசியலுக்கு வந்தவுடனே உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டுமா, ஏன் என்னுடைய தலைவர் thirumavalavanக்கு அந்த பதவியை கொடுக்க கூடாதா என்றும் அப்போது அவர் திமுகவை நோக்கி அதிரடி கேள்வியும் எழுப்பியிருந்தார். இது போன்ற விஷயங்களில் சர்ச்சை ஏற்பட்டுதான் அவரை கட்சியிலிருந்து 6 மாதங்களுக்கு நீக்கம் செய்திருந்தார் thirumavalavan. இப்படி பல சலசலப்பான சம்பவங்கள் நடந்த பிறகுதான் இப்போது அவர் vijai கட்சியில் இணைந்திருக்கிறார். அதனால் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக விஜயுடன் சேர்ந்த adhav arjuna கடுமையாக முயற்சி எடுப்பார் என்பதும் தெரிய வந்துள்ளது.
இப்படியான நிலையில் vijai கட்சியில் இணைந்த பிறகு thirumavalavan ஐ adhav arjuna சந்தித்திருப்பது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருப்பதோடு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் thirumavalavan vijai பக்கம் செல்வதற்கும் வாய்ப்பிருக்கிறது என்கிற கோணத்திலும் திமுக தற்போது யோசிக்க தொடங்கியிருக்கிறதாம். இந்த நிலையில்தான் விஜயின் பனையூர் அலுவலக வட்டாரங்களிலிருந்து இன்னொரு பரபரப்பு செய்தியும் நேற்று வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்கள் உள்ள நிலையில் தமிழக அரசியல் களத்தில் உள்ள இன்னும் 30 தலைவர்களுக்கு vijai target வைத்திருப்பதாக ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது திமுக, அதிமுக, காங்கிரஸ், அமமுக, மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் போன்ற கட்சிகளிலிருந்து 30 தலைவர்களை அவர் தனது கட்சியில் இணைக்கப் போகிறாராம். அவர்களும் விஜயின் அலுவலகத்திற்கு சென்று அவரது கட்சியில் இணைவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட்டார்களாம். அதனால் அது குறித்த பட்டியல் எப்போது வேண்டுமானாலும் வெளியாகலாம் என்றும் vijai வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இவர்கள் அனைவரும் அந்த கட்சிகளில் உள்ள முக்கிய தலைவர்கள் மட்டுமின்றி பெரிய அளவில் அரசியல் பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்களாம். vijai கட்சியின் கொள்கைகளை, எதிர்கால திட்டங்களை தமிழக மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த 30 பேரையும் vijai பட்டியல் போட்டு எடுத்துள்ளாராம். தன்னுடைய ஜனநாயகன் படம் திரைக்கு வந்ததும் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ள vijai அதன் பிறகு தனது கட்சியின் முக்கிய புள்ளிகளையும் தமிழகம் முழுக்க தீவிர பிரச்சாரத்தில் இறக்கி விடுவதற்கும் திட்டமிட்டுள்ளார்களாம். அந்த வகையில் கட்சி தொடங்கி பல மாதங்களாக அமைதி காத்து வந்த vijai தற்போது திடீரென்று மாற்றுக் கட்சி பிரமுகர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்க தொடங்கியிருப்பது தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கியுள்ளது. இது குறித்த தகவல்கள் வெளியில் கசிந்ததை அடுத்து தங்கள் கட்சியிலிருந்து யார் யாரையெல்லாம் vijai தட்டி தூக்கப் போகிறாரோ என்கிற அதிர்ச்சியில் சில கட்சிகளின் தலைவர்கள் காணப்படுகிறார்கள். அடுத்த செய்தி, இறங்கி அடித்த annamalai, வாபஸ் பெற்ற mk.stalin. தமிழகத்தில் mk.stalin ஆட்சிக்கு வந்த பிறகு பல முக்கிய திட்டங்கள் சத்தமில்லாமல் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. அப்படித்தான் ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரை அதானி நிறுவனத்துக்கு கொடுக்க தனது மருமகன் சபரீசன் மூலம் ரகசிய டீல் போட்டார் ஸ்டாலின். அதற்கு annamalai, அன்புமணி உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அதை ரத்து செய்வதாக அறிவித்தார். இந்த நிலையில் தற்போது சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களிலிருந்து பல பள்ளி குழந்தைகளுக்கு உணவு தயார் செய்து வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இதை சென்னை மாநகராட்சி தனியாருக்கு கொடுப்பதற்கு திட்டமிட்டது. இது குறித்த தகவல் வெளியானதும் தமிழக பாஜக தலைவர் annamalai கடும் கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில், சென்னையில் மட்டும் சுமார் 65,000 மாணவர்களுக்கு அம்மா உணவகங்களிலிருந்து காலை உணவு அனுப்பப்பட்டு வருகிறது. இதன் மூலம் குழந்தைகளுக்கு உணவு மட்டுமின்றி பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இந்த திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்த்தால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். இதனால் பெண்கள் வேலை வாய்ப்பை இழப்பதோடு மாணவர்களுக்கும் தரமான உணவு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் காலை உணவு திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பதை திமுக அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் இதை எதிர்த்து தமிழக பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்திருந்தார் annamalai. இந்த நிலையில்தான் நேற்று மீடியாக்களை சந்தித்த சென்னை மேயர் பிரியா, சென்னை மாநகராட்சியில் வெளி நிறுவனங்கள் மூலம் சமைத்து பள்ளி குழந்தைகளுக்கு அனுப்புவதாக இருந்த திட்டம் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறார். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு சென்னை மாநகராட்சி தொடர்ந்து வழங்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். annamalai வெளியிட்ட கண்டன அறிக்கையை அடுத்து உடனடியாக அந்த திட்டத்தையே கைவிட்டுள்ளது தமிழக அரசு. அடுத்த செய்தி, திகார் சிறைக்கு செல்லும் திமுக, உச்சநீதிமன்றம் போட்ட அதிரடி தீர்ப்பு. தமிழகத்தில் உள்ள வேலூர் மாவட்டத்தில் சுற்றுச்சூழலையும் மக்களையும் பாதிக்கும் வகையில் பல தோல் தொழிற்சாலைகளின் கழிவு நீர்கள் பாலாற்றில் கலக்கி வருகிறது. இது குறித்த மனுக்கள் உச்சநீதிமன்றத்துக்கு சென்றதை அடுத்து இந்த தோல் தொழிற்சாலைகளால் வேலூர் மாவட்ட மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை 6 வாரங்களில் சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவிக்க வேண்டும். அதோடு தொழிற்சாலைகளின் கழிவு நீரால் பாலாறு மற்றும் வேலூர் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதை கண்காணிக்க உயர்நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைக்க வேண்டும் என்று நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை வரவேற்ற anbumani ramadoss ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், பாலாற்றில் கலக்கும் தோல் தொழிற்சாலைகளின் கழிவுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கடந்த 30 ஆண்டுகளாக நாங்கள் போராடி வருகிறோம். பல போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம். ஆனபோதும் தமிழ்நாட்டை ஆளும் திராவிட கட்சிகளுக்கு அது பற்றி எந்த அக்கறையும் இல்லை. இவர்களின் இந்த செயல்பாட்டால் பாலாறு பாழாகிவிட்டது. இந்த நேரத்தில் பாலாறையும் அதன் கரையோர பகுதியில் வாழும் மக்களையும் பாதுகாக்கும் வகையில் இந்த ஆணையை மீறும் அவர்களை தமிழ்நாட்டு சிறையில் அடைக்க மாட்டோம். டெல்லியில் உள்ள திகார் சிறையில் தான் கொண்டடைப்போம் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி பர்திவாலா கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது. அதனால் இந்த திமுக ஆட்சி முடிவதற்குள் தங்களது நிறுவனங்களின் தோல் தொழிற்சாலை கழிவுகளை பாலாற்றில் கலக்கி வரும் சில அமைச்சர்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தின் கோபத்துக்கு ஆளாகி அதிர்ச்சி தீர்ப்பு அளிக்கப்பட்டு திகார் சிறைக்கு செல்வது உறுதியாகிவிட்டது என்று தெரிவித்திருக்கிறார் anbumani ramadoss.
நண்பர்களே, நேற்று நடிகர் vijayயின் கட்சியில் adhav arjuna, Nirmalkumar ஆகியோர் இணைந்த நிலையில் அடுத்தபடியாக மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 30 பேருக்கு அவர் டார்கெட் வைத்திருப்பது மற்றும் பள்ளி குழந்தைகளின் காலை உணவு திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்க்க mk.stalin போட்ட ரகசிய திட்டத்திற்கு எதிராக annamalai கொடுத்த அதிரடி அட்டாக், பாலாற்றில் பல திமுக புள்ளிகளின் தோல் தொழிற்சாலைகளின் கழிவு நீர்கள் கலக்கி சுற்றுப்புறத்தை மக்களின் நலனுக்கும் சீர்கேட்டை ஏற்படுத்தியிருப்பதை கண்டித்து உச்சநீதிமன்றம் அளித்துள்ள அதிர்ச்சி தீர்ப்பு குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.